அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப நாள் கழித்து வீடியோ பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப நாளாக சமைக்கிறவங்களுக்கு சமையல் வேலை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஆனால் சமையலை புதுசாக பழகி வரவங்களுக்கு இந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸோடு சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபியுமே இருக்குது. கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் செஞ்சு கொடுங்க. புளி வந்து நம்ம எப்போவுமே புளிக்குழம்புக்கு சரி, அது மாதிரி மீன் குழம்புக்கும் ஊற வைக்கும் போது அரிசி கழுவுன தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம செய்கிற புளியானம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மீனானம் செஞ்சோம்னா கவுச்சி வடை சுத்தமாக இருக்காது. எங்கள் அம்மா மீனானம் செய்யும் போது அரிசி கழுவின தண்ணியை நம்ம மறந்துட்டு கொட்டிட்டா கூட திரும்ப அரிசி கழுவி அது தண்ணி எடுத்து தான் மீனானமே காய்ச்சுவாங்க. அந்த அளவுக்கு வந்து மீனானத்துக்கு இந்த கழனி தண்ணி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், மீனானத்துடைய கவுச்சி சுத்தமாக இருக்காது. ஆனத்துடைய டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி தேங்காய் வந்து நம்ம எல்லாருமே உடச்சி திருவி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். ஆனால் அந்த தேங்காய் எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது சட்னி அரைச்சாலும் சரி, பொரியலுக்கு கடைசியாக போட்டு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் மிச்சப்பட்ட சட்னியாக இருந்தாலும் பொரியலாக இருந்தாலும் கண்டிப்பாக கெட்டு போயிடுது. ஆனால் இந்த மாதிரி சில்லாக நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தேவையானதை எடுத்து நீங்கள் மிக்சியில் ஒரு திருப்பு திருப்பிட்டீங்கன்னா நல்லா வந்து பூ மாதிரி நமக்கு வந்துடும். அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால் அந்த அளவுக்கு கெட்டு போகிறதில்ல. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பொரியலை கூட நம்ம சூட் பண்ணி வச்சிடலாம். ஆனால் வந்து சட்னி எதுவுமே செய்ய முடியாது, தேங்காய் சட்னிலாம். இந்த மாதிரி நம்ம சில்லாக எடுத்து நம்ம செய்யும் போது தேங்காய் சட்னி வந்து கெட்டு போகிறதில்ல. நம்ம பூவாக திரி வைக்கிறத விட உடச்ச உடனே நம்ம வந்து பூவாக திரி வைக்கும் போது நமக்கு அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்காது. ஆனால் இது மாதிரி வந்து கத்தியால் நம்ம பேத்தி எடுக்க முடியாது. இதுக்குமே ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இந்த உடச்ச தேங்காவை அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எந்த கவரையும் போட்டு சுற்றி வைக்க வேணாம். அப்படியே ஓப்பனில் வச்சுட்டு நீங்கள் காலையில் உடச்சிங்க அப்படின்னு சொன்னால் சாயந்தரமாக இது மாதிரி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈஸியாக கழண்டு வந்துடும். ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வச்சுட்டு மறுநாள் எடுத்தாலும் நமக்கு வந்து தேங்காய் வந்து எந்த கெட்டும் போகாது. அதே மாதிரி நமக்கு ஈஸியாக கழண்டு நம்ம தனியாக கொட்டாங்கச்சி தனியாக தேங்காய் தனியாக வந்துடும். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் வந்து டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். குழம்புக்கு வேணுங்கிறத தேவையான அளவு எடுத்து அப்பப்போ நம்ம அரைச்சிக்கலாம். மீன் குழம்பு நீங்கள் எப்போ தாளிச்சு விட்டாலும் அதுக்கு முன்னாடி உங்கள் குழம்புக்கு தேவையான அளவு வெந்தயமும் ஜீரகமும் பொரிய வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாளிங்க. நம்ம வறுத்ததை வந்து எப்படி சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். குழம்பு கூட்டி நம்ம கொதிச்சதுக்கப்புறம் மீனை போடுவோம். எப்போவுமே மீன் போடும்போது மீன்லேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு அந்த மீனை சேர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மீனுடைய அந்த கவுச்சி வாசனை சுத்தமாக இருக்காது. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மீனான செய்யும் போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக நம்ம வறுத்த அந்த வெந்தயமும் ஜீரகத்தையும் தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது அதோட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம ஆணம் கொதிக்கிறதுல சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆணம் மீன் வாசனை இந்த கவுச்சி வாசனை சுத்தமாக இருக்காது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒயிட் பெட்ஷீட்டாக இருந்தாலும் சரி, ஒயிட் பெட் கவராக இருந்தாலும் நம்ம போடுறதுக்கு ஆசைப்படுவோம். ஆனால் அதில் சின்னதாக கரைப்பட்டால் கூட நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். இனிமே வந்து நீங்கள் ஒயிட் பெட்ஷீட்டோ ஒயிட் பெட் கவரோ யூஸ் பண்ணதுக்கு எந்த கவலையும் பட வேணாம். அதில் பட்ட கரையும் ரொம்ப ரொம்ப நம்ம ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா பளிச்சுன்னு துவைச்சி வச்சிடலாம். இப்போ நான் ஒயிட் வந்து பெட் கவர் போட்டிருக்கேன். அதை எப்போவுமே நான் வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி துவைச்சிருவேன். பாருங்கள், எங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்கிறதுனால டீ, காஃபி, யூரின் போகிறது இப்படி ஏதாச்சும் செஞ்சுருவாங்க. பெட்டு மேலே பெட்ஷீட்டை போட்டுவிட்டாலும் பெட்டு கவரில் வந்து எப்படியா இருந்தாலும் கரை படிஞ்சிரும். அதை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுவேன்னு நான் காட்டுறேன். கேஸ்டிக் சோடா வந்து கடையில் விற்கும். அதை பிளாஸ்டிக் கண்ணு போட்டுக்கோங்க. 20 ரூபாய்க்கு வாங்கினா போதும். அது நல்லா கொதிக்கிற மாதிரி சுடு தண்ணி காய்ச்சி அதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நீங்கள் எந்த சோப்பு லிக்விட் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த சோப்பு லிக்விடை நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு மூடி அளவுக்கு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சோப்பு தூள் இருந்தால் கூட சோப்பு தூள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நல்லா அந்த பெட்ஷீட்டை வந்து நம்ம முழுகிற அளவுக்கு அதில் வந்து தண்ணி வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு வந்து எல்லா பக்கமும் தண்ணி பட்டு கரையெல்லாம் வந்து எடுத்துட்டு வரும். இப்படி ஒரு மணி நேரம் ஊறின பெட்ஷீட்டை நம்ம வந்து கைனால் துவைக்க முடியாது. கையில் வந்து க்ளவுஸ் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த கரையெல்லாம் கசக்கி துவைக்கணும். நீங்கள் வந்து கேஸ்ட்ரிக் சோடா போட்டுறதுனால நம்ம கை வச்சு யூஸ் பண்ணும்போது கையில் வந்து அரிப்பு வந்துடும். கண்டிப்பாக வந்து கையை வந்து க்ளவுஸ் மாட்டிக்கிட்டு நீங்கள் கரையெல்லாம் கசக்குனீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு நமக்கு வந்து வந்துடும். உங்களுக்கு நான் ஊற வச்சுட்டு எப்படி துவைச்சிருக்கேன்னு காட்டுறேன். நம்ம போட்ட பெட்ஷீட்டில் அந்த தண்ணி வந்து எல்லா பக்கமும் படணும். என்கிட்ட லிக்விட் இருக்கிறனால லிக்விட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தாதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி காய வச்சு நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பெட்ஷீட்டை நல்லா அலசி எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொன்னால் சுத்தமாக வந்து பெட்ஷீட் உள்ள கரையெல்லாம் போய் நமக்கு வந்து சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம இதுக்காக வெளியில் வந்து கொடுக்கணும் தேவையும் இல்லை. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கரையை சுத்தம் பண்ணிட்டு நம்ம பிடிச்ச மாதிரி ஒயிட் பெட்ஷீட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்னடா அது கை வச்சு துவைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க கையில் துவைச்சிட்டு இருக்கான்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் வந்து 2 தடவை நான் வந்து தண்ணி அலசி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து கையில் வந்து துவைச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி தண்ணி நல்லா கிளியர் ஆகிற வரைக்கும் அலசி எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா பளிச்சுன்னு வந்துடும். நான் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்டில் விரிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ உங்களுக்கே தெரியும் முன்னாடி பார்த்த கரைக்கும் இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்கள் வீட்டில் ஜென்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்கள கூப்பிட்டு அலச சொல்லுங்கள். ஏன்னா தண்ணி பட்டதுக்கப்புறம் பெட்டு கவர் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இப்போ பெட்ஷீட் வந்து உங்களுக்கே தெரியும் நம்ம முன்னாடி ஊற வைக்கும் போது எவ்வளோ கரை இருந்துச்சு, அதில் இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி முடி கொட்டுறதுக்குமே நம்ம வந்து நிறையா செலவு பண்ண நினைப்போம். ஆனால் வந்து வீட்டில் இருக்க ஒரு சில பொருள்களை நமக்கு ஈஸியாக அதில் வந்து நமக்கு ரெமடி கிடச்சிரும். எல்லா மூலிகையும் சேர்த்து நமக்கு எண்ணெய் காய்ச்சி நமக்கு கொடுக்கறதுக்கு யாராச்சும் பெரியவங்க இருக்கணும். இல்லைன்னா நம்மளே அதை செய்யணும். அந்தளவுக்கு யாரும் மெனக்கட்டுறதில்லை இப்போ. அது மாதிரி நம்ம செய்யாமல் நம்ம எண்ணெய் தேய்ச்சி வாரத்துக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவை நம்ம குளிக்கும் போது எண்ணெயில் இந்த மாதிரி செஞ்சு அதுக்கப்புறம் நீ தலையில் தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு குளிச்சிங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் தெரியும். 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்தால் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கருவேப்பிலை ஒரு 5-6, அதே மாதிரி செம்பருத்தி பூ அல்லது செம்பருத்தி இலை எது இருந்தாலும் உங்கள்கிட்ட 2 போட்டுக்கோங்க. அதோட வந்து பொடுகு அதிகமாக இருந்துச்சுன்னா வெத்தலை வந்து கிள்ளி போட்டுக்கோங்க, ஒரு வெத்தலை போதும். துளசி இருந்தால் கூட துளசி போட்டுக்கலாம். போட்டு டபுள் பாயிலிங் வெது வெதுப்பான சூடு இருக்கும் போது நம்ம தலையிலேருந்து ஸ்கேல்பில் நல்லா படுற மாதிரி தடவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள சின்ன பசங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செய்கிறது ஈஸியாக. அது மாதிரி ரொம்ப தேவையான பொருளும் நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம கபோர்டில் துணி மடித்து வைக்கும் போது பழைய துணிலாம் நம்ம எடுத்து ஒரு கட்டப்பையில் போட்டு நம்ம மேலேயோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துல கொடுக்கறதுக்கு வச்சுருப்போம். ஆனால் நம்ம நோம்பு நேரத்துல அதிகமாக கொடுக்க நினைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு பிடிக்காத சில புடவைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து கபோர்ட்லேயே ஒரு ஓரத்தில் மடித்து வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் புடவை, பேண்ட்டு, சட்டை கேட்கும் போது நம்ம டக்குன்னு எடுத்து கொடுத்துடலாம். நம்ம கொடுக்குற பொருள்னு சொல்லிட்டு தனியாக நம்ம எடுத்து ஒரு பேக்லேயோ ஒரு கட்டப்பையிலையோ எடுத்து வைக்கும் போது நமக்கு வேலை இருக்கும் போது அவங்க கேட்பாங்க. நம்ம கண்டிப்பாக அப்புறம் வாங்கன்னு சொல்லிடுவோம், அப்புறம் வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் கபோர்ட்லேயே மடித்து வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கேட்கும் போது நம்ம எடுத்து கொடுத்தரலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கொடுக்கும்போது ரொம்ப பழசாகி கொடுக்காம நம்ம உடுத்துற புடவையிலேருந்து ஒன்று கொடுத்த மாதிரி ஒரு திருப்தியும் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வருஷத்தில் ஒரு நாள் கொடுக்கணும் இல்லை, நமக்கு எப்போல்லாம் பழைய புடவை இருக்கோ அவங்க கேட்டு வராங்களோ நம்ம உடுத்துற புடவையிலேருந்து ஒன்று எடுத்து கொடுத்துடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் அப்படி தான் ஒதுக்கி ஒரு பையில போட்டு வச்சிருப்பேன். ஆனால் வந்து கேட்குற நேரத்தை எடுத்து கொடுக்க முடியாது. அதனால கபோர்ட்லேயே ஒரு பக்கம் வந்து நம்ம கட்டுற புடவையும் இன்னொரு பக்கம் நம்ம கட்டிட்டு நம்ம யாராச்சும் கேட்டால் கொடுக்குற மாதிரியும் புடவையை நான் ஒதுக்கி மடிச்சு வச்சிருவேன். அப்போ ஈஸியாக இருக்கும் நமக்கு கொடுக்கறதுக்கு. நம்ம இப்படி கேட்க மாதிரி எடுத்து கொடுக்கறதுனால நம்ம கபோர்டுமே நீட்டாக இருக்கும். பழைய துணிமெல்லாம் நம்ம கொடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற துணியை மட்டும் நீட்டாக அடுக்கி வச்சுக்கலாம். மளிகை ஜாமானுமே நான் வந்து எல்லார் மாதிரியும் மாச ஜாமான் வாங்க மாட்டேன். நமக்கு வந்து எப்போ என்ன தேவையோ அதை அதை நான் வாங்கிக்கிருவேன் அப்பப்போ. ஏன்னா வந்து டவுன்ல இருந்து வரும்போது நான் சொல்லிவிட்டேன்னா வாங்கிட்டு வந்துருவாங்க. எந்த மாதிரி மளிகை ஜாமான் வாங்கினாலும் நம்ம அந்த பொருளை வேஸ்ட் ஆக்காம நம்ம சமைக்கிறதா நம்ம வந்து குடும்ப பெண்களுக்கு அழகு. அந்த மாதிரி நம்ம சமைக்கும் போது மட்டும் இல்லை, நம்ம இது மாதிரி பிரிச்ச பாக்கெட்டை நம்ம எடுத்து வைக்கும் போது தனியாக ஒரு பேஸ்கெட்ல எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா பிரிக்காத பாக்கெட்ல இருக்க பொருளும் கெட்டு போகாது. சில நேரத்துல பிரிச்ச பாக்கெட்ல இருந்த வண்டு வந்து தொலை போட்டு இந்த பாக்கெட்டுக்குள்ளேயும் போய் நமக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ண டைம் ஆகும்போது ரொம்ப வீணா போயிடும். நீங்க வந்து பிரிச்ச பாக்கெட்டை தனியாகவும் பிரிக்காத பாக்கெட்டையும் தனியாக வச்சு நீங்க ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு வந்து வரும். அதே மாதிரி எது எது இருக்குன்னு அடிக்கடி செக் பண்ணிட்டாலும் நமக்கு வந்து எந்த பொருளும் நம்ம தவிர்க்க முடியுமோ அதை தவிர்த்து நம்ம மளிகை ஜாமான் வாங்கிக்கிறலாம். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் கூட தெரியாம நம்ம குடும்பம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி நீ கேட்கறது எனக்கு புரியுது. நான் வந்து நல்லா சமைச்சு குடும்பம் ரொம்ப நாள் நடத்துறவங்களுக்கு சொல்லவே இல்லை. புதுசா வந்து சமையலுக்கு வர்றவங்களும் புதுசா கல்யாணம் ஆகி தனி கொடுத்து நடத்துறவங்களுக்கும் இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நான் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸுமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சிலருக்காச்சும் ஒன்றாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். இந்த பாஸ்தா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கூட. நம்ம எப்பாச்சும் செய்கிற பாஸ்தாவை கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம மாற்றி நம்ம டேஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுத்தா பசங்க வேணாம்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிட்ருவாங்க. நான் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் வந்து போன்லெஸ்ஸாக எடுத்துக்கலாம், அது மாதிரி போனும் எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் போட்டுட்டு அது கூட உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. இதில் வந்து நம்ம ரொம்ப காரம் வந்து சேர்க்க போகிறதில்ல. சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துட்டு நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்ற போகிறோம். அதனால நமக்கு வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் மிளகுத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் மாற்றிட்டு சிம்லேயே அடுப்பில் வச்சு நம்ம வந்து சிக்கனை நல்லா பொரிச்சு எடுக்கணும். இப்போ அது கூட வந்து ஒரு 10 பல் பூண்டை தட்டிட்டு அதை சேர்க்குறேன். நீங்கள் அது கூட வெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. சிக்கனை வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் லைட்டாக வந்து வெந்து வர அளவுக்கும், அதே மாதிரி நம்ம வந்து சிக்கன் ரெண்டு பக்கமும் கோல்டன் கலராக வர வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்தால் போதும். அடுப்பை சிம்லேயே வச்சு வெண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலராக வர மாதிரி திருப்பி திருப்பி எடுத்துக்கிடுவோம். பாஸ்தா மைதா செஞ்சிருந்தாலும் நம்ம இதில் சேர்க்குற பொருளாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி தான். பட்ரு, சிக்கன், அது மாதிரி வந்து ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாமே நம்ம பசங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கறதுனால நமக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. நீங்கள் பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் காரம் தூக்கலாக வேணும் அப்படின்றனால மிளகுத்தூள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அது மாதிரி சில்லி ஃப்ளெக்ஸ் நிறையா சேர்த்துக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெயே போதும். அது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கையளவும், பொடியாக நறுக்கின பூண்டு ஒரு 5 பல்லும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே சிம்மில் வச்சு வதக்கிடுவோம். வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் அதில் சேர்க்க போகிறோம். அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு டப்பா எடுத்திருக்கேன். இந்த ஒரு டப்பாவுக்கு 350 கிராம் பாஸ்தா வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அதே கவரில் ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கிட்டு அதையும் இந்த ஃப்ரெஷ் க்ரீமோடு சேர்த்து நல்லா பீட் பண்ணி நம்ம வந்து வதக்கி வச்சு அந்த வெங்காயத்தோட சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்து அந்த ஃப்ரெஷ் க்ரீமை அப்படியே வச்சுட்டு நம்ம வெங்காயம் வந்து எந்த அளவு வதங்கி வந்திருக்குன்னு பார்த்துருவோம். இந்த அளவு வதங்கி வந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி வரும் ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றும் போது. நல்லா பீட் பண்ணிவிட்டு அந்த தண்ணி கூட நம்ம கொதி வந்ததுக்கப்புறம் அதை சேர்த்துருவோம். ஒரே ஒரு மேகி க்யூப் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம போட்ட வெங்காயம், தண்ணி, ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா பீட் பண்ணிவிட்டு அது கூட உப்பு செக் பண்ணிங்க. கடைசியாக ஆரிகனோ இருந்தால் ஆரிகனோ சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து ஆரிகனோவும் அதோட சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூனும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நான் பொரிச்சு வச்சு அந்த சிக்கனையும் இதில் போட்டுருவோம். போட்டுட்டு அப்படியே தனியாக இறக்கி வச்சுட்டு நம்ம பாஸ்தா வந்து ரெடி பண்ணிடலாம். நீங்கள் எந்த பாஸ்தா உங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேவரட்டில் வர்ற அந்த கம்பெனி நூடுல்ஸு பாஸ்தா எல்லாமே நல்லாயிருக்கும். அதே வாங்கி யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த எல்போ சைஸில் இருக்கிறத நான் வாங்கியிருக்கேன். இதில் எல்லா வெரைட்டியுமே கிடைக்கிது. நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாஸ்தா வந்து நல்லா பொல பொலன்னு மாவு மாதிரிலாம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவு வந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணியை வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செஞ்சு வச்ச அந்த ஃப்ரெஷ் க்ரீமில் சேர்த்துருவோம். உடனே சாப்பிட்றாந்தா நம்ம ஃப்ரெஷ் க்ரீமில் அப்படியே சேர்த்துடலாம். கொஞ்சம் லேட்டானாலும் ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாமே நம்ம உறிஞ்சிட்டு ரொம்ப வந்து ஒரு மாதிரி திக்காயிரும். அப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு சிலருக்கு திக்காக பிடிக்கும், ஒரு சிலருக்கு ஜூஸியாக பிடிக்கும். ஜூஸியாக சாப்பிட்றவங்க உடனே சாப்பிட்றாந்தா நீங்கள் வந்து உடனே ரெடி பண்ணி சாப்பிட்ருங்க. இல்லைனா வந்து அப்படியே வந்து இறுகி போன மாதிரி ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் நான் வடிச்சிட்டு இதில் போட்டுக்கிறேன். இதில் காரம் மைல்டாக இருக்கிறதுனால மசாலாவும் ரொம்ப இல்லைனால பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து சீஸ் வேணாலும் சீஸு நம்ம துருவி போட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். சீஸ் இல்லைன்ட்டு இல்லாதனால நான் சேர்க்கலை. ரொம்ப காரம் இல்லாமையும் அதே மாதிரி ரொம்ப மசாலா இல்லாமையும் சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீக்கெண்டே. பசங்க முக்கியமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஃப்ரெஷ் க்ரீம்னா உடம்புக்கு நல்லா தான். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்க கூட ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் பண்ணால் வரணும்னு சொன்னால் நீங்கள் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து செக் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் கார்லிக்லாம் யூஸ் பண்ணி நம்ம செஞ்சதுனால நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.